இப்போ நம்ம பெரும்பாலும் பார்த்தோம்னு வச்சுங்களேன், பெரும்பாலும் வீட்டில் வந்து பெண் பிள்ளைங்களுக்கு திருமணம் வந்து நடக்கிறது கொஞ்சம் தாமதமாக ஆகுது. அப்போ வந்து அவங்களும் வந்து இப்போ ஏறாத கோயிலில் போகாத ஜாதகம் பார்க்குறவங்களே கிடையாது. பெரிய பெரிய ஜாதகம்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் வந்து திருமணம் மாத்திரம் வயசு 30 31 32 அப்படி போய்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து பெற்றோர்களும் கவலை, இந்த பிள்ளைங்களுக்கும் நம்மளால் அப்பா அம்மா கவலைப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவங்க மனசு எல்லாருமே வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு சரியான தீர்வு நான் வந்து ஒரு crystal ball ஒன்று அது வந்து பண்ணிகிட்ருக்கேன். அந்த crystal ball வந்து என்ன செய்யுதுங்கன்னா, அது வந்து பல விஷயங்களை வந்து அதாவது திருமணம் இதை கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்குது. இதை வந்து எப்படி கொடுக்குதுனாக்கா, இது வந்து சில விஷயங்களை வந்து நம்ம வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். இதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே நான் கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து என்கிட்டேருந்து இந்த அதாவது இதுதான் crystal ball. இந்த crystal ball வாங்கிட்டு போனவங்க கிட்டத்தட்ட ஒரு 200 பேராவது என்கிட்ட வந்து திருப்பி வந்து என் பொண்ணுக்கு நான் மேரேஜ் குறித்த, அதாவது ஒரு 3 மாதம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இது வந்து குறிப்பிட்ட ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் அப்படி அந்த டயத்தை எடுத்துக்கும். அந்த டயத்தை எடுத்துக்கும். நீ அதே மாதிரி எனக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்தே சொல்லியிருக்கிறாங்க. அதில் சில விஷயங்கள்லாம் நான் அந்த crystal பாலுக்கு எப்படி அதை வந்து இயக்கி அந்த திருமண தடையை போக்குறது அப்படிங்கிற விஷயத்தை நான் அவங்களுக்கு வந்து ரொம்ப டீப்பாக நான் எழுதி அவங்களுக்கு கொடுத்துருவேன். அதை அவங்க ஃபாலோ பண்ணினாங்கன்னா கண்டிப்பாக 100% சக்ஸஸ். ஏன்னா இது வந்து அதை நம்ம முதல்ல சொன்ன மாதிரி 200 பேர் கிட்டத்தட்ட எனக்கு வந்து ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த crystal ball எப்படி நம்ம முறைப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இன்றைக்கி கிளம்புறேன்னு வச்சிங்கன்னா, இன்றைக்கி விடிய கிளம்புறேன், இல்லை நாளைக்கு கிளம்புறேன்னு வச்சுங்க. நாளை கிளம்புற 5 மணிலேருந்து 5:30 மணிக்கு கிளம்புற எந்திரிச்சுங்க. எந்திரிச்சு நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், ஒரு கண்ணாடி பாட்டில், அதாவது ஹார்லிக்ஸ் பாட்டில், அப்படி இல்லையா ஹார்லிக்ஸ் பாட்டிலெலாம் இப்போல்லாம் பிளாஸ்டிக்லேயே வருது. அதனால் ஹார்லிக்ஸ் பாட்டில் வந்து விட்டுடுங்க. பழைய பாட்டில் இருந்ததுன்னா, ஏன்னா இது கண்ணாடியிலையும் பீங்கான்லையும் தான் இது வந்து இந்த வந்து இதை வந்து தண்ணியில், உப்பு தண்ணியில் போட்டு இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்கணும். அதுக்காக இதை சொல்ல வரேன். ஒரு கண்ணாடி பாட்டில் தயார் பண்ணி முன்கூட்டியே முதல் நாளே வச்சுங்க. அடுத்து உப்பு வந்து கைப்பிடி உப்பு, அதாவது உப்பையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுங்க. ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து அந்த கண்ணாடி பாட்டிலையோ இல்லை அந்த பீங்கான் அதிலேயே போட்டுட்டு நல்லா ஒரு 4 டம்ளர் தண்ணி அதில் ஊற்றி நல்லா கலக்கிடுங்க. ஒரு கரண்டி விட்டு கலக்கிடுங்க. கரண்டி விட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் இது வந்து இந்த crystal ball வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் உள்ள அதாவது நெகட்டிவ் சக்திகள்லாம் இதிலேருந்து போயிடணும் அப்படின்ட்டு இந்த 2 கையில் வச்சுட்டு அந்த கண்ணாடி பாட்டில் அல்லது பிரமிட் பாட்டில் மெதுவாக ஒரு கயிறு, அந்த கயிறை பிடிச்சி கயிறை கூட எடுத்தெல்லாம் மெதுவாக அந்த தண்ணியில் இறக்கிடணும். தண்ணியில் இறக்கிட்டு அப்படியே ஒரு மூடிக்கலாம், இல்லை மூடாமே ஓரமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மறுநாள் என்ன செய்யுங்க, அதாவது இன்றைக்கி கிளம்புற 5:30 மணிக்கு போட்டிங்கன்னா மறுநாள் அதே 5:30 அல்லது 6 மணி அந்த சூரிய உதயம் ஆரம்பிக்கிற நேரம் அந்த crystal ball அப்படியே எடுங்க. எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்க, நல்ல தண்ணியில் கழுவுங்க. நல்ல தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, நேராக வந்து மாடிக்கு போங்க. மாடி இல்லையா, வீட்டு வாசலில் உங்களுக்கு சூரிய வெளிச்சம் எங்கே படுதோ அந்த இடத்துல இந்த crystal ball ஒரு பேப்பர் போட்டு, பேப்பரோ அல்லது வெள்ளை துணி அதில் வச்சுங்க. இந்த கயிறு கட்டி இந்த கூராக இருக்குது பாருங்கள், இதை வந்து உங்கள் பக்கம் வச்சுங்க.
உங்கள் பக்கம் வச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு அது அந்த crystal ball எதுக்கு உட்காந்து, அதாவது இந்த crystal ball பார்த்தா ஒரு தாந்திரிகம் இருக்குது. என்னன்னாக்கா அது வந்து வாய் விட்டு சொன்னால் ஏற்றுக்காது. உங்கள் மைண்ட் டு மைண்ட், அதாவது மைண்ட்லேருந்து அந்த crystal ball தன்னுடைய சக்தியை வந்து முழுசாக நீங்கள் கொடுக்கணும். அப்போ நீங்கள் எப்படி கொடுக்கணும்னா, நான் உதாரணத்துக்கு நானே இப்போ நான் வாய் விட்டு சொல்கிறேன், நீங்கள் மனசால் நினச்சிங்க. இப்போ நான் வாய் விட்டு சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க. அதை வந்து நீங்கள் மனசால் தான் சொல்லணும், வாயால் சொல்லக்கூடாது. என்னுடைய மகள் என்ன பேர் சொல்லி ஒரு லட்சுமின்னு வச்சிங்கன்னா, இந்த லட்சுமிக்கு எனக்கு என்னுடைய பெண்ணுக்கு இந்த திருமணம் இன்னும் ஒரு மாதம் அல்லது 2 மாதம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முடிஞ்சிடணும். அதை நான் வந்து மனசார நான் இந்த எல்லா வல்ல அந்த சூரிய பகவானையும் இந்த பிரபஞ்ச சக்தியும் நான் மனசார கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறத மனசால் இது பண்ணி அப்படியே நீங்கள் என்ன தெரியுமா, அடுத்தது வந்து விஷுவலேஷன். விஷுவலேஷன்னா மனசில் வந்து காட்சியாக படுத்தணும், காட்சிப்படுத்தணும். எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் வந்து வெளியே ஒரு புரோக்கருக்கு சொல்கிற மாதிரியும், அல்லது யாராவது தெரிஞ்சவங்களுக்கு வந்து என் மகளுக்கு வந்து இந்த மாதிரி வரன் இருந்தால் பாருங்கள் அப்படிங்கிற நீங்கள் சொல்கிற மாதிரியும், அவங்க சரி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகத்தை கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு போய் இன்னொருத்தன் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்க மறுபடியும் அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து மறுபடியும் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு ஜாதகம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை கொண்டு உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் ஃபோட்டோஸ் ஜாதகம் வரும், ஃபோட்டோ வரும், உங்களுக்கு எது எது சூட்டபுளாகுதோ அந்த சூட்டபுளாக பார்த்துட்டு செட் ஆகிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, அது மனசில் நீங்கள் டெய்லி அதை பற்றி நினச்சிட்டே இருக்கணும். அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும்னா, அவங்க வீட்டுக்கு அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ஃபோன் பண்ணுறோம், அவங்ககிட்ட ஜாதகம் ஏதாவது தரகர்கிட்ட ஃபோன் வாங்கி அந்த அவங்ககிட்ட பேசுகிற மாதிரியும், இதெல்லாம் வந்து தினம் தினம் ஏதாவது அந்த ஒரு வாரம் 10 நாள் அப்படியே நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு வாரங்களில் ஒரு மாதம் கூட ஆகலாம். ஒன்று ஒன்றா அடுத்தது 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 நீங்கள் நேச்சராக என்னென்ன செய்வீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்யணும். அவங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு பார்க்குற மாதிரியும், நீங்கள் வந்து அவங்க வீட்டில் போய் மாப்பிள்ளை பார்க்குற மாதிரியும் அதெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. செஞ்சிட்டே வந்து ஒரு நாள் அவங்க பேச்சு வந்து அவங்களும் பேசுவாங்க, நீங்களும் பேசுவீங்க. திருமணம் வந்து 2 பேருக்கும் நல்ல மனசோட முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பத்திரிக்கை தயார் பண்ணுறீங்க, எல்லாமே வந்து இமேஜினேஷன் மனதால் கற்பனை பண்ணணும். அந்த கற்பனை பண்ணி நீங்கள் வந்து இதை வந்து ஒரு சாட்சியாக நீங்கள் மனசில் நினச்சிட்டே இருங்க. நினச்சிட்டே இருக்க இருக்க அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து திருமணம் கரெக்டாக ஒரு 3 மாதம் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா, இது பெரும்பாலும் எனக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், 3 மாதத்துலேருந்து 4 மாதம் 120 நாள் கணக்குன்னு சொல்லியிருக்கேன். அதில் வந்து பெரும்பாலும் நிச்சயதாமமாவது கண்டிப்பாக ஆகிடும். திருமணம் ஆகிட்டோம், நிச்சயதாமம் ஆகிட்டா அடுத்து அடுத்து உங்களுக்கு திருமணம் தானே கண்டிப்பாக ஆகிடும். இப்போ இந்த கிறிஸ்டல் இருக்குல்ல, இப்போ நான் வந்து நல்ல மங்களகரமாக ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த திருமணத்தை பற்றி முதல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இந்த கிறிஸ்டல் இருக்க பல சாதனைகள் பல வேலைகளை செய்யக்கூடியது, சாதாரண வந்து கிடையாது கிறிஸ்டல். ஏன்னா இந்த கட்டிங் இருக்குது பாருங்கள், அந்த முக்கோணம் முக்கோணம் நீங்கள் அவங்க தெரிஞ்சதுன்னா அதுலேருந்து தெரிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா இந்த கையில் நீங்கள் ஒரு நாளுக்கு எப்படியும் வாங்க தான் போகிறீங்க இல்லையா? அது இப்போ வந்து இந்த கிறிஸ்டலில் வந்து முக்கோணம் முக்கோணம் இதில் இருக்கும். இந்த கட்டிங்கு தான் பவர். இது என்ன செய்யும்னா நம்மளுடைய எண்ணங்களை உள்வாங்கி ஆகாயத்துக்கு அனுப்புது, ஆகாயத்துக்கு அனுப்புது. அதாவது ஒவ்வொரு எண்ணங்களும் பூமியிலேருந்து நேராக ஆகாயத்துக்கு தான் போகுது. அதாவது ஆகாய பதிவாக இந்த நம்மளது எண்ணங்கள்லாம் அங்கே பதிவாகுது.
அப்படிங்கும்போது இந்த கிறிஸ்டலில் வந்து நல்ல காரியத்தை நீங்கள் வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. புஷ் பண்ண புஷ் பண்ண புஷ் பண்ண புஷ் பண்ண அது நேராக ஆகாயத்து போய் அது வாங்கிக்கிட்டே இருக்கும், திரும்பி ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரிட்டர்ன் பண்ண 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 அது ஒரு நாள் அந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்காக தான் வாய் விட்டு சொல்லக்கூடாது, மனசால் சொன்னால் தான் அது ஏற்றுக்கக்கூடிய இந்த ஆகாயம். அதனால தான் அதை நான் சொல்கிறேன். அது வந்து என்ன செய்யுங்க, அதனுடைய ஒரு நாள் அதனுடைய தன்னுடைய சக்தியை நிரூபிக்கும். உங்களுக்கு நீ என்ன நினைக்கிறீங்களோ அந்த தீர்வை அது கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தோஷம் தானே. இது இன்னொன்று நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது பையனுக்கு சரியான படிப்பு இல்லை, இல்லை வந்து அவனுக்கு சரியான வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா அவனுக்கும் அதே மெத்தேடு தான் நீங்கள் செய்யலாம். என்ன ஒரே ஒரு இதுனாக்கா, இந்த கிறிஸ்டல் பாலை வந்து நீங்கள் இப்போ நீங்கள் வந்து நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா யாரோ உங்கள் வீட்டில் ஒரு இப்போ வந்து உதாரணத்துக்கு அந்த பையனோட அம்மாவை தொட்டுட்டாங்க இல்லை அப்பாவை தொட்டாங்கன்னு அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க தான் செய்யணும். அடுத்தவங்க தொட்டால் அவங்க மைண்டில் உள்ளது இந்த கிறிஸ்டலில் ஏறிடும். அதனால் தொட்டுட்டால் தப்பு கிடையாது. மறுபடியும் என்ன செய்யணும், உப்பு தண்ணியில் போகணும். நீங்கள் மறுபடியும் நீங்கள் வந்து அதை இது பண்ணி நெகட்டிவ் சக்தியெல்லாம் போயிடணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் உப்பு தண்ணியில் போகணும். ஏன்னா நெகட்டிவ் சக்தியில் எதுக்கு போகணுன்னா, இந்த மலையிலேருந்து வெட்டி எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க வெட்டி எடுக்கிறவங்க ஒருத்தவங்க, கட்டிங் பண்ணுறவங்க ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் பட்டை தீட்டுறவங்க, அதே மாதிரி நிறையா பேரோட கை மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுடைய எண்ணங்களும் அதில் பதிஞ்சிருக்கும். அதுக்காக தான் அந்த இதை வந்து உப்பு தண்ணியில் போடுறது. உப்பு தண்ணிங்கிறது கடல்லேருந்து வருது. லட்சுமி வந்து வாசம் செஞ்சது, லட்சுமி முத முத தோணுனது அந்த. அதனால் லட்சுமியோட இதுன்னே நம்ம வந்து அந்த உப்பை நம்ம வீட்டில் வந்து மரியாதையை நம்ம இது பண்ணுறோம். அதனால் அந்த உப்பு தண்ணி போட்டால் இருக்கிற தோஷங்கள் எல்லாம் போயிடும். தோஷங்கள் போயிடுச்சுனாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடும். வாய் விட்டு பார்த்தா சொல்லக்கூடாது. அதுதான் இங்கே மெயினான விஷயம். இப்போ அடுத்து வந்து இப்போ இந்த பென்சில் கிறிஸ்டலை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பென்சில் கிறிஸ்டலுங்கிறது உங்கள் வீட்டில் ஒரு பாத்ரூம் அல்லது தவறான இடத்துல இருக்குன்னு வச்சிங்களேன், அதை வந்து இதே மெத்தேடு தான். நீங்கள் எப்படி உப்பு தண்ணியில் வந்து போட்டிங்களோ அதே மாதிரி இதையும் வந்து இந்த கையால் ரெண்டு கையால் வச்சுட்டு இதில் உள்ள தோஷங்கள்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே 4 டம்ளர் தண்ணி, ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலு அல்லது பீங்கான் பாட்டில் தண்ணியை 4 டம்ளர் தண்ணியை ஊற்றி இதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டுங்க. கிளியர் பண்ணிட்டீங்கன்னா போட்டுடணும். ஒரு நாள் ஃபுல்லாக போட்டுருங்க. கிறிஸ்டல் ஆகப்பட்டது இந்த கூர்மனை, இந்த முனையில் இருக்குது இந்த கூர்மனை, பின்னால் இந்த பாட்டம் இப்படி இதுவாக இருக்கும். இந்த கூர்மனை மாத்திரம் எப்போதுமே மேல் நோக்கி இருந்துன்னு வச்சுங்களேன். ஒரு பாத்ரூம் இடம் சரியான இடத்துல இல்லைன்னா ஒரு டபுள் சைஸ் ஸ்டிக்கரை வந்து அதில் ஒட்டி நீங்கள் அதை ஹீலிங் பண்ணி அதை வச்சுட்டிங்கன்னா கிளியர் ஆகும். உங்களுக்கு இந்த தடைகள் இருக்காது. அதுக்காக தான் இந்த கிறிஸ்டல்ஸு. அதேமாதிரி வீட்டில் வந்து எந்த ஒரு கோளாறு இருந்தாலும் இதில் வந்து நான் சில ப்ரோக்ராம் பண்ணுறேன். நான் அதாவது என்ன எப்பேற்பட்ட கோளாறுகள் இருந்தாலும் இது சரி பண்ணக்கூடிய ஆற்றலை வந்து எல்லாம் வல்ல இறைவன் வந்து நமக்கு அந்த பிரபஞ்ச சக்தியை நமக்கு கொடுத்துருக்கு. நிறைய விஷயங்கள் நான் வந்து நிறைய பேருக்கு செஞ்சுருக்கேன், சக்ஸஸ் ஆகிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு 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 நம்ம வீடு கட்டிய மேஸ்திரி, அவர் வந்து அவரும் நல்ல வசதியானவர் தான். அவர் வீடு கட்டினவர். அவர் 6-7 வீடுகள் இருக்குது. அவர் நிறைய வீடு கட்டிக்கிட்டு இருக்கார். அவர் ஒரு நாள் 2, 3, 4 வருஷம் கழித்து கட்டி 4 வருஷம் ஆகுது, 6 பிளாட்டு விற்கவே இல்லை. ஒரு நாள் எதார்த்தமாக கேட்டேன், எல்லாம் இப்போ வித்துருச்சிங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, ஒரு 6 பிளாட்டு மாத்திரம் விற்கலை அப்படின்னாரு. நம்ம வேணால் அந்த மாதிரி சொன்ன வாஸ்துனா நம்ம பண்ணிக்கலாமா, ஒரு 3 மாதம் டைம், 3 மாதம் விற்றுரும் அப்படின்னு. தாராளமாக செய்யுங்க அப்படின்னாரு. எல்லா விதத்திலும் அவர் ஒத்துழைச்சார். நான் என்னென்ன வந்து கேட்குறேனோ அந்த பொருட்கள் அது இது எல்லாமே அவரும் கூடவே இருந்து, கூடவே அண்ணன் தம்பி 2 பேர் இந்த கொத்தனாருங்க, ரொம்ப அருமையான அண்ணன் தம்பி ராமன் லட்சுமணன்னா அவங்க தான். அந்த மாதிரி நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க, நல்ல டைப்பு. அவங்க என்ன பண்ண கூடவே வந்தாங்க. 6 பிளாட்டையும் கூடவே வந்தாங்க. அது வந்து நான் வந்து 2 வாரம் எடுத்துக்கிட்டேன். ஒரே நாள், அதாவது ஒரு நாள் ஆகும், 3 பிளாட்டு செய்கிறது ஒரு நாள் ஆகும். அதெல்லாம் எடுத்து என்னென்ன செய்யணுமோ, crystal ball, இந்த பென்சில் கிறிஸ்டல்ஸ், அடுத்தது வந்து ஏதோ இந்த பிரமிடு, இன்னும் நிறைய விஷயங்கள். என்ன சில இதெல்லாம் வந்து சில ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் சில விஷயம் சில இதான் எடுத்து வந்திருக்கேன். அது பரவாயில்ல, அது வந்து ஸ்டோன்ஸ் வந்து அது உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டோன்ஸ் வந்து கார்னெட்டு, அதே மாதிரி கல், அது தெரியலனாலும் பரவாயில்ல, நான் இன்னொரு நாளைக்கு காட்ட அந்த சூழ்நிலை வரும், கண்டிப்பாக நான் வந்து அதெல்லாம் காட்டுறேன். அது அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். செஞ்சு அவங்களுக்கு கிளியர் பண்ணோம். கரெக்டாக 3 மாதம் கழித்து யதார்த்தமாக அவருக்கு அவரை பார்க்குறப்ப என்னங்க ஆச்சு, 3-4 பிளாட்டு வித்துச்சு சார், நான் ஒன்று தான் சார் பாக்கி இருக்குது அப்படின்னாரு. கண்டிப்பாக அது அடுத்த மாதம் முடிஞ்சிடும் அப்படின்னு. கரெக்டாக அதுவும் வந்து அடுத்து கரெக்டாக ஒரு 20 நாள் நானாக தான் கேட்டேன். அவங்க வேலை 1008 வேலை இருக்கும், அந்த அங்கேயே போய்ட்டு எங்கேயா பார்க்குற இடத்துல சார் முடிஞ்சு சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்னாங்க. ஆக இந்த கிறிஸ்டல் ஆகப்பட்டு அவ்வளோ வேலை செய்யக்கூடாது. நீங்கள் வந்து நான் எப்போதுமே சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு பெண்டுலோங்கிற நிகழ்ச்சியில் பேசியிருக்கேன், உங்கள் மனசு தான். உங்கள் மனசு வந்து தைரியமாக இருந்ததுன்னா, தைரியமாகவும் அதாவது நம்பிக்கையோட இருக்கணும், முழு நம்பிக்கையோட இருக்கணும். அந்த முழு நம்பிக்கை தான் எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணி அது வந்து ஆகாயத்துக்கு அனுப்பி உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் வந்து ஏனோ தானோ செஞ்சீங்கன்னா எதுவுமே நடக்காது. இது வந்து நீங்கள் பிரமிடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. இதுதான் இந்த பிரமிடு. இந்த பிரமிடில் சின்ன சைஸில் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது, மெட்டலில் இருக்குது. எது வேணாலும் நம்ம வந்து பிரமிடு, அதாவது 3 பக்கம் வந்து அதாவது கூறு இந்த மாதிரி இருந்ததுனால அது பிரமிடு. மேலே வந்து கூறு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு சமயம் ஒரு சப்போஸ் இந்த பிரமிடாகப்பட்ட கீழே விழுந்து முனை உடஞ்சிச்சுன்னா அது வேலை செய்யாது, அது யூஸ் பண்ணுறதுக்கு வேஸ்ட்டு. நீங்கள் தூக்கி போட்டுடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. உங்கள் பையன் சரியாக படிக்கலை அப்படின்னாக்கா அந்த ரூமில் அதை கரெக்டாக வச்சுருங்க, நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த ஒயிட் பிரமிடோட எமித்திஸ்டுக்கு பிரமிடுன்னு ஒன்று இருக்குது. அந்த பிரமிடு இன்னும் பவர் ஜாஸ்தி. பசங்களுக்கு படிக்கிறதுக்கு சொல்கிறேன், நல்ல படிப்பு வரும். நான் நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க பேரண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கேன். நல்ல சிஸ்டர் நல்லா படிக்கிறான், இப்போ நான் காலேஜ் போகிறான், வேலைக்கு போகிறான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி பிரமிடில் நிறைய வகைகள் இருக்குது. இந்த சக்திகள் வந்து இது எப்படின்னா இது மேலேருந்து தான் எல்லாமே இறங்குது. இந்த பெண்டுலத்தை வந்து இது மேலே வச்சோம்னா, இந்த கூறு இருக்கு இல்லையா, அந்த கூறு மேலே வச்சோம்னாக்கா அப்படியே அந்த பெண்டுலம் வந்து கண்டிப்பாக அதுக்கு அந்த கூறுக்கு நேராக நிற்காது. நீங்கள் வேணால் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள்.
நான் இப்போ ஒரு நிமிஷம் செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் வந்து இந்த பிரமிடை பற்றி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதுலேருந்து சக்தி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. அந்த சக்தி எப்படி வருது, நம்ம எப்படி இதை வந்து கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்கலாம், கையாலே கண்டுபிடிக்கலாம். அது வந்து நல்ல உணர்வுகள் வந்து நம்ம கையில் வந்து ரெடி பண்ணிக்கணும். கையில் வேணால் அந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சுட்டு அப்படி இப்படி அந்த பிரமிடை வந்து இப்படியே பண்ணோன்னா அந்த ஒரு உணர்வுகள் தெரியும். இதில் வந்து பிரமிடோட சக்தி இருக்குங்கிறது தெரியும். அடுத்தது அதோட இதுனாக்கா இந்த இது பெண்டுலம் இருக்கு இல்லைங்களா, இந்த பெண்டுலத்தை கொண்டு போய் அந்த பிரமிடோட கூறு, அதாவது அந்த கூறு உடைஞ்சாமல் இருக்கணும், உடையாமல் இருக்கணும். அந்த கூறுக்கு நேராக கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா எப்படி எப்பேற்பட்ட ஆளாலும் அது முடியாது. அது வந்து என்ன செய்யும், நேருக்கு நேராக நிற்காது, பிடிச்சி தள்ளி விடும். அப்படியே நமக்கே தெரியும் அந்த உணர்வுகள் தள்ளுறது. அப்போ வந்து இந்த பிரமிடுக்கும் சக்தி இருக்குது, இந்த பெண்டுலத்துக்கும் சக்தி இருக்கிறத நம்ம வந்து உணர்ந்துக்கணும். இப்படி தான் நம்ம சில விஷயங்களை உணர்ந்துக்கணும். அதாவது எதுவுமே கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நமக்கு வந்து அது நம்பக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒருத்தவங்க சில பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு இந்த பயிற்சியை அவங்களே கூட செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்தாங்கன்னா அதனுடைய உண்மை அவங்களுக்கு தெரியும். எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் யாராலையும் இதை வந்து இப்படி பிடிச்சிட்டா கூட, இந்த மாதிரி பிடிச்சிட்டா கூட தள்ள தான் செய்யுது, அப்படியே தள்ள செய்யும். அந்த இடத்துக்கு நேராக நிற்கவே நிற்காது. சாதாரணமாக வந்து ஒரு பேப்பரில் மையப்புள்ளி வச்சு நீங்கள் நிற்க சொன்னால் நிற்கும். ஆனால் இந்த கூறுக்கு நேராக நிற்கவே நிற்காது, பிடிச்சி தள்ளி விடும். தள்ளுறது நம்ம கையில் தெரியும், நல்லா உணர்வுகளை தெரியும். அதுதான் இதனுடைய தாத்பரியம். இப்போ உங்களுக்கு நான் கடைசியாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது எந்த ஒரு உங்களுக்கு தோஷங்கள் இல்லாமல், வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் போகணும், வீட்டில் நல்லா சுமூகமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அதனால் வந்து சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். அந்த விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து உப்பு தண்ணி நல்லா போட்டு வீட்டில் ஒரு பெரிய அந்த அந்த இதோடு இருக்கும்ல, அதை போட்டு நீங்கள் நல்லா தொடச்சிருங்க. சிரமம் கூட பட வேண்டியதில்லை, உப்பு தண்ணி போட்டு துடைக்க. இன்னொரு நாள் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் அடுத்த வாரம், வாரத்தில் 2 நாள் செய்யணும், தேவையில்லை, அடுத்த வாரம் செய்யுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை உங்களை ஓய்வான நேரத்தில் அந்த பச்சை கற்பூரத்தை அந்த ஒரு இதில் ஒரு மக்களையோ ஒரு ஏனத்துலையோ நல்லா தூளாக்கி நல்லா தண்ணி அந்த பச்சை கற்பூரத்தை முதல்ல கூட்டி விட்ருங்க. வீட்டு வாசலை கூட்டி விட்ருங்க. வீட்டு வாசல் எல்லா வீடு ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு அந்த பச்சை கற்பூரம் இதில் இதை நினச்சி அப்படியே வீடு எல்லா இடத்துலையும் தொடச்சிருங்க. தொடச்சி ஃபேனை போட்டு சத்தால காஞ்சிட போகுது. அது சரியான வேலையை காட்டும். எப்பயாவது நீங்கள் பீச்சு பக்கம் போனீங்கன்னா கடை தண்ணி எடுத்து வந்து கையில் வச்சுக்கலாம், அதை கூட நீங்கள் தெளிக்கலாம். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது, இப்போ வந்து வீட்டில் வந்து நீங்கள் சில பேர் அசைவம் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன செய்யணும்னா அந்த நீங்கள் அந்த மீனோ கருவாடோ, அதாவது மீன் கருவாடு ஏதோ கறி மட்டன் ஏதாவது நீங்கள் அரிகிறப்ப வடகிழக்கு பக்கம் வந்து அந்த பக்கம் மாத்திரம் வெட்டாதீங்க. அது பெரிய தோஷம். அதனுடைய அதிர்வுகள் வந்து நம்மளை பாதிக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த பக்கம் மாத்திரம், மற்ற எந்த பக்கம் பார்த்தாலும் தெற்கு பக்கம் வச்சு வெட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மேற்கு பக்கம் வச்சு வெட்டலாம். கூடிய வரைக்கும் அந்த கிழக்கு வடக்கு அந்த பக்கம்லாம் வேண்டாம். அதெல்லாம் நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடிய இடம், அதுக்காக அது செய்ய வேண்டாம். அது குப்பையில் வந்து 4 இந்த மூளை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது மெயினானது. இப்போ நம்ம வீட்டில் வந்து 2 மூளையை சேர்கிற இடம் தான் அந்த வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலைன்னு சொல்கிறோம்னா அந்த மூளை சேர்கிற இடம், 2 சவுரும் சேர்கிற இடம். அந்த இடத்துல வந்து குப்பையை வந்து பெரும்பாலும் வீட்டில், எங்கள் வீட்டிலே கூட இருந்துருக்கா சொல்லி சொல்லி இப்போ ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல குப்பை சேரக்கூடாது. குறிப்பாக வடகிழக்கு பக்கம் கண்டிப்பாக சேரக்கூடாது. வடக்கு பக்கம் வடகிழக்கு பக்கம் கண்டிப்பாக சேரக்கூடாது. எந்த பக்கமே சேரக்கூடாது. அதெல்லாம் இருந்ததுன்னா உடனே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அந்த இடத்துல தான் குப்பையை போடுவாங்க, சாப்பிட்ட பொருள்லாம் அங்கே போடுவாங்க. அது வடகிழக்கு பக்கம் தான் மூலையில் இருக்கே, அது வசதியாக ஓரமாக இருக்கும், யாருக்கும் தொல்லை இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாத்தையும் போட்டு வச்சிங்கன்னா அது நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கும், கண்டிப்பாக தடுக்கும். நிறைய நம்ம வந்து நிறைய பேர் சொல்லி ரிமூவ் ஆகிருக்கு. அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் அந்த வரைக்கும் சந்தோஷமாக எங்கள் வீட்டிலே எடுத்துக்கலாம். நான் தலைப்பாடாக சொல்லுவேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது சமயத்தை மறந்துடுவாங்க. இப்போ எடுத்த பிறகு கண்டிப்பாக இப்போ அதை வெடிக்கிறதில்ல, நல்லாவே இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்கும். நாங்களும் சண்டை சட்டை சின்ன, அதாவது குடும்பம்னா சின்ன சின்னதாக இருக்கலாம், அது கூட இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் வந்து crystal ball இதெல்லாம் வந்து ரொம்ப அதிக விலையெல்லாம் கிடையாது. வீட்டில் வச்சு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு ஒரு thanks சொல்லுவீங்க. நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். ஏன்னா நான் வந்து நிறைய வந்து பல துன்பங்கள், அதாவது சில கோளாறுகள் என் உடம்புல பல விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. அப்போ நம்ம வந்து நம்ம வாழ்கிற வரைக்கும் யாருக்கும் அதை பண்ணணும், வியாபாரம் பண்ணிக்கணும், நம்ம வருமானத்தையும் தேடிக்கணும், மற்றவங்களுக்கும் சௌரியம் பண்ணணும். அந்த ஒரு எண்ணத்தில் இதெல்லாம் நான் வந்து பல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி, பல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி, ஒன்று ஒன்றா தேடி கண்டுபிடிச்சி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். போயிட்டுருக்கு. சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க, சந்தோஷமாக அவங்களும் இருக்காங்க, நம்மளையும் வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறது நமக்கு ஒரு ஆனந்தமாக இருக்குது. இதை விட வேறு என்னங்க சந்தோஷம் வேணும்? ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷம். நன்றி.